சும்மா ஒரு அளவு இது பண்ணா சாயந்தரம் மூட மூடையா போய்கிட்டு இருக்குது.
நீங்க யாருக்கும் டேட் பாருங்க.
இங்கே பாருங்க, ரெண்டாம்
புரோக்கர்களை நின்று பேசிட்டு போறாங்க. ஒவ்வொரு புரோக்கருங்க வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு என்ன இன்னைக்கு ஏதோ இதான்னு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை
வாங்க பாருங்க.
எத்தனை கார்டு போட்டிருக்கீங்க? எவ்வளவு கிலோ போட்டீங்க?
ஞாயிற்றுக்கிழமை 150 கிலோ போட்டிருக்கு.
எது? எத்தனை கார்டு? உங்க பாட்டில் டிக்கெட் அடிக்கிறது எங்களுக்கு தெரியும். சும்மா அந்த விளையாட்டு வேற வண்டி வச்சுக்கணும்.
அட்வான்ஸ் வந்து
இது அட்வான்ஸ் எங்களுக்கு தேவையில்லைங்க.
எத்தனை கார்டு சொல்லுங்க?
ஆ?
எத்தனை கார்டு? 150 கிலோ.
சௌரியம் எதுக்கு ஆட்களை ஒவ்வொருத்தரை ஏற்றி உள்ள ஏற்றிக்கிட்டு வேண்டாத கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கிய? ஆ? இப்ப எனக்கு கோதுமை வேணும். பதில் சொல்லுங்க. வாங்குறவங்க வாங்கிட்டு போவாங்க.
கோதுமை
கோதுமை இல்லைன்னு சொல்லுங்க, உங்களுக்கு ரைட் இல்லைங்க.
சரிண்ணாச்சி, 150 கிலோ கொடுத்தீங்கல்ல, எத்தனை கார்டு கொடுத்தீங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
அத நீங்க தானே போட்டீங்க?
ஆமா.
சொல்லுங்க. மூடையா போயிட்டுன்னு சொல்லுங்க. இருக்கிற கடைக்காரங்களுக்கு சப்பாத்தி போடுறதுக்கு போச்சுன்னு சொல்லுங்க.
ஐயா, நான் அப்படியெல்லாம்
என்னது, நான் அப்படியெல்லாம் எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து உட்காந்துருக்கு. எத்தனை புரோக்கர் வரான், எத்தனை இவன் வரான், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு கடை உள்ள வந்தோடனே கடை வாங்க வசதியா போச்சு.
ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆமாம், போட்டுக்கிட்டேன், போட்டுருவாங்க. போடுங்க, அரை கிலோ போடுங்க.
டீட்டெயில் தெரியல.
நான் தரேன்.
பருப்பு எழுதிருந்தீங்களோ?
ஆமாம்.
கோதுமை போடுறதா போடுங்க. கோதுமை இல்லைன்னு சொல்லி எழுதித்தாங்க. இவ்வளவுதான் வந்துன்னு சொல்லி எழுதித்தாங்க. இல்லை போர்டில் எழுதி போடுங்க.
கோதுமை
கோதுமை நான் வாங்காம போக முடியாது. இல்லைன்னு சொல்லி எழுதித்தாங்க.
அந்த போலீஸ் கோதுமை இருக்குல்ல, அது 2 கிலோ இருக்கா, எடுத்து போடுங்க. போலீஸ் கோதுமை 2 கிலோ இருக்கு.
இப்ப எப்படிங்க அவங்க போலீஸ் போலீஸுக்குள்ளது எதுன்னு?
இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
ஆ, என்ன போலீஸுக்குள்ளதை போடு, இதை போடுன்னு என்ன இருக்கிறவன இதா?
இங்க வாங்க ஒரு
கோவப்பட்டு பேசுறாரு, அதுக்கு ரெஸ்பான்ஸா பேசுறீங்களா நீங்க?
போலீஸுக்குள்ளதை போடு.
1ஆம் தேதி போட்டோம், ஞாயிற்றுக்கிழமை போட்டோம், கோதுமை வந்துச்சு, அட்வான்ஸா கொடுத்துட்டாங்க, தேவையில்லாம பேசுறீங்க.
எத்தனை?
கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்ல முடியாதா? 150 கிலோ போட்டீங்க.
இல்ல, நானும் மாசம் மாசம்
எத்தனை கார்டு போட்டேன்னு சொல்ல முடியாதா உங்களால? கேட்டா போலீஸ்காரர் இருக்கீங்க.
இல்ல போ, அது இருக்கு, அந்த கோதுமை 2 கிலோ.
அந்த கோதுமை இல்லைங்க. இது அந்த கோதுமை இல்லைன்னு சொல்லுங்க. கோதுமை இல்ல, எனக்கு காரணத்தை சொல்லுங்க, எழுதித்தாங்க.
அவருடைய ஆதங்கத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
பண்ண போறது இல்ல.
புரியுது, புரியுது.
நீங்க மழுப்புறீங்க. அப்ப இருக்கிறவங்க பைத்தியக்காரன் ஆக்குறீங்க நீங்க. எல்லாத்தையும் 1ஆம் தேதி போட்டாங்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை போட்டாங்கிறீங்க, அட்வான்ஸ்ல வந்துச்சீங்க, 150 கிலோ போட்டாங்க, எத்தனை கார்டு போட்டா தெரியலங்கிறீங்க.
எல்லாரும் பைத்தியக்காரன் தான். அட்வான்ஸ் இதுங்க.
அப்ப இருக்கிறவங்க பார்த்தா பைத்தியக்காரனா இருக்கு உங்களுக்கு. இல்ல முதல்ல சொல்லுங்க, முடிஞ்சதுங்க போலீஸ்காரங்க சொன்னா முடிஞ்சு போச்சு.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
இல்ல, இல்ல, இது பூராமே சாயந்தரம் சாயந்தரம் 6 மணி ஒரு நாள் வந்து மாட்ட போறிய.
அதுதான் சொல்றேன். அதுக்கு அதெல்லாம்
நான் அதில் ஆளை பொறுத்து சரின்னு போய்கிட்டு இருக்கிறேன். தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காதீங்க. இப்போ எனக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க. போலீஸ்காரங்களது எனக்கு வேண்டாம், பதில் சொல்லுங்க.
வேணா கோதுமைக்கு ஒதுக்கி வைக்க வந்து வாங்கிக்கலாம்.
என்ன ஒதுக்கி வைக்கிறது? எதுக்கு ஒதுக்கி வைக்கீங்க? எதுக்கு ஒதுக்கி வைக்கீங்க?
ரெகுலரில் தான் வரும் இப்போ ரெகுலரில்.
எனக்கு தேவையில்லைங்க. நீங்க சொல்ற பதில் வந்து உங்களை நம்பி தான் வர்றாங்க இவ்வளவு பேர்.
புரியுது புரியுது புரியுது.
அவங்களுக்கு சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது.
அதே அலாட்மெண்ட்டில் கம்மி 500 கிலோ கொடுக்குறாங்க.
500 கிலோ நீங்கள் 500 கிலோ இவ்வளோ அலாட்டுன்னு எழுதி போடுங்க, எழுதி போடுங்க. இத்தனாம் தேதியில் இத்தனாம் தேதிக்குள்ள கொடுத்தேன்னு சொல்லி எழுதி போடுங்க.
சரி, எழுதி போடுறேன், எழுதி போடுறேன். இதை போட்டு விடுங்க, போட்டு போட்டிங்களா? ஒரு கிலோ பருப்பு வேணாமா?
போதுமே போகிற மாதம் மாதம் இது பண்ணி விட்டுட்டு எது
சரி, வாங்கிடலாம் வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
நான் அவங்க பருப்பை நான் வாங்கிக்கிடுதேன்.
வாங்கிடலாம்.
காசு.
ஆ, போடுங்க.
ஆ சரி, உங்களுக்கு அந்த பருப்புக்குள்ள காசு எவ்வளோ உங்களுக்கு?
ஒரு கிலோ போடுங்க பருப்பு.
புரியுதா? தடி எடுத்தவன் சண்டாக்காரன்.
இல்லை, உங்களுக்கு நான் காசு.